வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அரவிந்த் Kejriwal க்கு அவர் தன்னுடைய கைதை எதிர்த்து போடப்பட்ட வழக்கில் சில டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கிறது. குறிப்பாக இன்ட்ரிம் பெயில் தொடர்பாக நீதிபதிகளே பேசியிருக்கிறார்கள். பட் அது அதனுடைய ஹியரிங் அப்படிங்கிறது போஸ்ட்பான் ஆயிருக்கு. ஆனால் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடியது கொஞ்சம் பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டை போல அல்லது Kejriwal தரப்புக்கு ஒரு கூடுதல் நம்பிக்கை தருவதை போல சில விஷயங்களும் இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கு. ஒரு இடைக்கால நிவாரணமாக இர்ரிப்பேரபிள் டேமேஜ் ஆகிடும் அப்படிங்கிற அடிப்படையில் ஸ்பெஷல் ப்ராவின்ஸாக ஒரு இன்ட்ரீம் பெயில் அப்படிங்கிற ஒரு வாத பிரதிவாதத்தை நீதிபதிகளே எடுத்து கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன நடந்தது சார் நீதிமன்றத்தில்?
இல்லை, ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அவர் பெயில் போடலை, செந்தில் பாலாஜி மாதிரி பெயில் போடலை, அரெஸ்டையே கொஸ்டின் பண்ணுறாரு. செந்தில் பாலாஜிக்கு என்ன ஆச்சு? போன ஜூன் மாதம், கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டு ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் அவங்க அரெஸ்ட்டை க கொஸ்டின் பண்ணி போனாங்க. அது டிஸ்மிஸ் ஆனோன்னு தான் மறுபடியும் பெயில். அந்த பெயில் வந்து மறுபடியும் கீழேந்து வந்தது. செஷன்ஸு, ஹைகோர்ட்டு, சுப்ரீம் court போய் டிஸ்மிஸ் ஆச்சு. இப்போ மறுபடியும் ஹைகோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆகி இப்போ மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்குது. Sessions dismiss, high court dismiss, supreme கோர்ட்டில் நிற்குது. பதினஞ்சாம் தேதி வருது செந்தில் பாலாஜி. Kejriwal வந்து அரெஸ்ட்டை கொஸ்டின் பண்ணி போட்டாரே வழியோ பெயிலே போடல. நீங்கள் ஏன் பெயில் தாக்கல் பண்ணலன்னே கோர்ட்டு கேட்டுது. சரி, அரெஸ்ட்டை கொஸ்டின் பண்ணி ஆர்குமெண்ட்ஸ் போய்கிட்டே இருக்கும்போது சடனாக கோர்ட்டு வந்து இன்ட்ரீம் பெயிலில் என்லார்ஜ் பண்ணலான்னு. It's very interesting. Petitioner கேட்கல, கோர்ட்டுக்கு என்ன அக்கறை? சரி, கோர்ட்டுக்கு அக்கறை இருக்குதுன்னா you should stick on to it. நிறையா பேசிட்டு இன்றைக்கி வந்து நேற்றைக்கும் இன்றைக்கும் உச்சநீதிமன்றம் ஜட்ஜஸோட ஒப்பீனியன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்மோஸ்ட் பெயில் கொடுத்துருவாங்க, இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருவாங்கன்ற மாதிரி தான் தெரிஞ்சது. And it's a fit case for interim bail. ஏன்னா ஜூன் நாலாம் தேதி வரைக்கும், அட்லீஸ்ட் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு இன்ட்ரீம் பெயில் ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொடுக்கறதால ஒன்றும் குடிமூழ்கிடாது. ஆனால் ஏன் வந்து கோர்ட் அதை இவ்வளோ தயங்குதுன்னு தெரியல. பட் அப்படி தயக்கம் இருந்துன்னா அவங்க ஏன் வந்து அவங்களாவே இதை கேட்கணும்? Why should they floated the idea? They float the idea. They why should they propose it? Petitioner கேட்கல, பெட்டிஷனர் கேட்கல, பெட்டிஷனருக்கு அரெஸ்ட்டை தான் கொஸ்டின் பண்ணுறாரு. அதில் you decide. Senthil பாலாஜியில் ஆன மாதிரி பெட்டிஷனர் டிஸ்மிஸ் பண்ணு, அல்லது if you say merit, if you see merit in that ஆர்குமெண்ட்னா allow the petition and enlarge on bail. Allow the பெட்டிஷனால automatically is released. It's not a question of bail, is released when when the arrest is quashed. ஆனால் அவங்க கேட்காம அந்த மெயின் ப்ரேயரை விட்டுட்டு டீவியேட் ஆகி இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் டெமோக்ரஸி அப்படி இப்படின்னு பெரிய பெரிய வார்த்தைகளை பேசிட்டு இன்றைக்கி நாங்கள் ஆர்டர் பாஸ் பண்ண போகிறோன்னு ரெண்டு நாள் முன்னாலேயே சொல்லிவிட்டு, இன்றைக்கி காலையிலையும் மத்தியானம் ஆர்டர் பாஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு சடனாக சேஞ்ச் ஆஃப் மூடு மாதிரி ஒன்பதாம் தேதி ஒத்தி வச்சுருக்காங்க. டெல்லியில் எலெக்ஷன் வந்து இருபத்தஞ்சாம் தேதி, I think பஞ்சாபில் அதுக்கு முன்னால் நடக்குது. இப்போ எப்போ வெளியில் போய் எப்போ கேம்பெயின் பண்ணுறது? இன்னொன்று, it's very unfortunate, ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம் என்னென்னா, சிசோடியா கேஸில் மணி ட்ரையிலே இல்லைன்னு சொன்ன I think the same bench bail வரும்போது அப்படியே மாறி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க பெயிலை, ஆன்டிசிபேட்டட் பெயில், சாரி பெயிலை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ்க்குள்ளே ஃபாஸ்ட்டாக ட்ரையலை முடிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஐடியா இது கொடுத்துட்டு
ட்ரையலை முடிங்கன்னு ஒரு சும்மா ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு it was dismissed. ஆனால் டியூரிங் the hearing பேசின வார்த்தைகள் வந்து பெரிய பெரிய ஒப்பீனியன்ஸாக இருந்தது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, சம்படி I think கிருஷ்ணய்யரோ அல்லது யாரோ சம் வெஸ்டர்ன் ஜட்ஜஸ், பிரிட்டிஷ் ஜட்ஜஸோ அமெரிக்கன் ஜட்ஜஸோ சொன்னது, the judge should speak only through his ஆர்டர்ஸ்னுவாங்க, only the judgment should speak not the ஜட்ஜஸ்னுவாங்க. அந்த அந்த மாதிரி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி தலைகீழ நடக்குது, தலைகீழ நடக்குது. இவ்வளோ பேச்சு பேசிட்டு கடைசியில் அவர் பெயில் நீங்கள் கொடுக்கல. He is a sitting chief minister. Bail கொடுத்தா அப்புறம் இன்னொன்று என்ன ஜட்ஜஸ் சொல்லியிருக்காங்க, பெயில் கொடுத்தா அவர் சிஎம் ஃபங்க்ஷனை சிஎம்மோட ஃபங்க்ஷன் சில ஃபங்க்ஷன்ஸ் எதையுமே பர்ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்றாங்க, எக்ஸிக்யூட்டிவாக பர்ஃபார்ம் பண்ண.
எக்ஸிக்யூட்டிவாக எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டா
அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஜெயலலிதா வந்து தொண்ணூற்றி ஆறில் கைது செய்யப்பட்டு, தொண்ணூத்தாறு டிசம்பர் மூணில் கைது செய்யப்பட்டு தொண்ணூற்றேழு ஜனவரி மூணில் பெயிலில் வெளியில் வந்தாங்க. இதே மாதிரி சொத்து குவிப்பு வழக்குன்னு எல்லா கேஸுமே. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு வரைக்கும் அவங்க பத்து பதினா பதினோரு வருஷம் சிஎம்மாக இருக்கும்போது அந்த பதினாலில் அவங்க கன்விக்ட் ஆகி உள்ளே போனாங்க.
பதினாறு
அதுக்கப்புறம் பெயில் கிடச்சி அதில் அக்விட்டல் ஆனாங்க. அந்த பத்து வருஷம் அவங்க கிட்டத்தட்ட வந்து அண்டர் பெயிலில் தான் இருந்தாங்க. Jayalalithaa was under bail for ten years, ten years, full ten years. ரெண்டு தடவை எலெக்ஷன் ஜெயிச்சாங்க, திரும்ப திரும்ப ஜெயிச்சாங்க. ஒவ்வொரு தடவையும் நீதிமன்றங்கள் அவங்கள தண்டிக்கும், ஒவ்வொரு முறையும் மக்கள் மன்றங்களும் அவங்க வெற்றி பெறுவாங்க. பெயிலில் இருக்க chief minister you should not perform his டியூட்டிஸ்னா ஜெயலலிதா case என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ இதிலேயே அந்த வழக்குகள் அது சார்ந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து இப்போ இவங்க கிட்ட இல்லை. போலீஸோ இல்லை மற்ற ஐஓஓ டெல்லிக்கு கீழே கிடையாது.
ஆமாம்,
இது முழுக்க முழுக்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி சார்ந்தது முழுக்க முழுக்க அவங்க ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயாச்சு.
எடுத்துகிட்டு போயாச்சு,
எவிடன்ஸ் எதுவும் இப்போ டெல்லி ஸ்டேட் கண்ட்ரோலில் கிடையாது.
கிடையாது. ரெண்டாவது வந்து மணி ட்ரையல் ஒரு பைசா கூட கண்டுபிடிக்கல. How can you confine a person? அந்த ஆக்டே ரொம்ப கொடூரம். ஃபண்டமெண்டலி அந்த பிஎம்எல்ஏ ஆக்டு ரத்து செய்யப்பட வேண்டிய ஆக்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுவதும் எல்லா நாடுகள்லையும் நாகரிகமான நாடுகளில் பேசிக் ஃபேக்ட் ஆஃப் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் என்னன்னா, a person is suppose to be innocent until proven guilty. இங்கே தலைகீழ, a person is suppose to be guilty un until proven in innocent அப்படின்னும் போது the burden of proof is on the accused. இதை விட ஒரு கொடூரமான சட்டம் இருக்க முடியாது. ரவுலட் சட்டம் மாதிரின்றாங்கங்க. வெள்ளக்காரன் கொண்டு வந்த ரவுலட் சட்டம்னு வாங்கல, யாரை வேணால் பிடிச்சி எப்படி வேணால் உள்ளே போடலாம், கோர்ட்டு சொல்கிற வரைக்கும் நீ வந்து இது அரசாங்கம் வந்து சொல்கிற வரைக்கும் நீ வந்து குற்றவாளி தான், நீ நிரூபிக்கணும் குற்றவாளி இல்லைன்னு. இந்த இதுதான் வெள்ளைக்காரன் அடிமை இந்தியாவில் இருந்த சட்ட மாதிரியான கொடூரமான ஆள் தூக்கி சட்டங்களுக்கு சுதந்திர இந்தியாவில் என்ன வேலை? ஆகவே இந்த இன்னைக்கு ஆர்குமெண்ட்ஸ் வந்து டிசப்பாயிண்டிங். இன்னைக்கு அவர் அநேகமாக கெஜ்ரிவாலை பெயிலில் விட்டுருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா நீதிபதிகள் தெரிவித்த கருத்துக்கள் அந்த நம்பிக்கை ஏற்படுத்துச்சு நேற்றைக்கு முன்தினம். இன்னைக்கு காலையிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரையிலும் நீதிபதிகளுடைய அந்த கருத்துக்கள் தொடர்ந்து நீதிபதிகள் ஒப்பீனியன்ஸ்னுவாங்க, ஓப்பன் கோர்ட் ஒப்பீனியன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. I think இது இது வந்து நம்ம வழக்கமாக இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா தீர்ப்பு அதுக்கு எதிராக போகுது. சிசோடியா கேஸில் அப்படி தான் ஆச்சு.
அதான் ஓல்டு சேயிங் இருக்கு இல்லையா, a judge should speak only through his judgments, only the judgment should speak, not the judges. But தலைகீழ் இருக்குது இங்கே. I think நம்ம காலகட்டத்தின் கொடுமை தான் இது. இப்போ எவ்வளோ அரசியல்வாதிகள் தேர்தல், ஒரு தேசத்தோட தேர்தல் நடக்குது, எவ்வளோ அரசியல்வாதிகள், மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், இவங்கெல்லாம் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா, Kejriwal ஒன்றரை மாதமா, கவிதா, செந்தில் பாலாஜி ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷமா, ஸோ இது சஞ்சய் சிங் இப்போ தான் பெயிலில் விட்டாங்க.
சஞ்சய் சிங்க்கு இப்போ தான் பெயில் கொடுத்துருக்காங்க.
So it's very very sad. இது இதுக்கப்புறம் வெளில வந்து ஒரு என்னத்தை கேம்பெயின் பண்ண போகிறாருன்னு தெரியல. அழற்சின்னு வாங்க, ஒரு ஒரு ஃபெட்டிக் செட் ஆகிடும் உங்களுக்கு வந்து. மிகவும் ஆபத்தான கட்டம். அந்த பிஎம்எல்ஏ சட்டம் நிச்சயமாக கடுமையான திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டும், ரத்து செய்யக்கூடாது, கடுமையான திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். மற்ற நாடுகள்லாம் இவ்வளவு மோசமாக இல்லை அந்த சட்டம். அதான் சொல்கிறேன், ஒர்ஸ் தான் ரவுலட் ஆக்ட்னுவாங்கல்ல. ஒவ்வொரு சர்வாதிகாரிக்கும் அப்படி ஒரு அமைப்பு இருக்கும். ஹிட்லருக்கு கஸ்டப்போன்னு ஒரு அமைப்பு இருந்தது. அவன் யாரை வேணால் தூக்கிட்டு போவான், என்ன வேணால் பண்ணுவான். இராணுவ அதிகாரிகளை தூக்கிட்டு போவான், காவல்துறை அதிகாரிகளை தூக்கிட்டு போவான்.
கடந்த காலத்தில் ராக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா,
ராகு சம்மன் கொடுத்தாங்க. கல்கட்டாவில் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஒரு கேஸில் வந்து ஏதோ ஒரு கேஸில் ஒரு வெஸ் ஒரு ஒரு டெலிவிஷன் சேனலுக்கும் ராக்கும் ஏதோ ஒரு அண்டர் ஹேண்ட் டீலிங் இருக்குது.
டெலிவிஷன் சேனல்.
அது சம் நேஷனல் இன்ட்ரெஸ்ட்லாம் அவன் பண்ணுறான். ஆர்என்டிடபிள்யூக்கு சம்மன் இஷ்யூ பண்ணி அப்புறம் பிரைம் மினிஸ்டர் தலையிட்டு அதை சால்வ் பண்ணாங்கன்னு ஒயரில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. சி இப்போ ஸோ சர்வாதிகாரிகள், எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் ஒரு அமைப்பு இருக்கும்ல. இந்த மாதிரியான சரப்ஷஸாக எல்லா வேலைகளையும் பண்ணுறதுக்கு, அண்டர் ஹேண்டில் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு, பிஹைண்ட் the scenes பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி கஸ்டப்போ இருந்தது ஹிட்லருக்கு. இப்போ இடி வந்துடுச்சு. It is worse than C B I, N I A விட மோசமாக இல்லை போயிடுச்சு உங்களுக்கு வந்து. ஆள் தூக்கி சட்டங்கள் வரக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்து அழிவு பாதையில் தான் போகின்றன. அதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. ஆகவே இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த இந்த விசாரணை கெஜ்ரிவாலுக்கு விடுதலையை கொடுக்கும் என்று நாம் நம்பினோம். துரதிருஷ்டவசமாக ரெண்டு நாள் தள்ளி போயிருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்ங்கன்னு கேட்கும்போது அதான் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துலலாம் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா.
இது ரொம்ப அட்ரோஷியஸாக இருக்குங்க. நூறு கோடினா அப்புறம் ஆயிரத்தி நூறு கோடின்றான், அடிச்சுக்கிட்டே போகிறான் அவன் வந்து. முதல்ல ப்ரூவ் ஆகலையே, அவன் காசு வாங்கினா எங்கே போச்சு என்னன்றதுக்கான மணி ட்ரெயில ஒரு பைசா மணி ட்ரெயில கண்டுபிடிக்கல. எப்படி இது வந்து இதை விட ஒரு கொடுமை இருக்க முடியாதுங்க. இது வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது, நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு இயற்கை நீதிக்கே எதிரானது. இன்றைக்கி இடி Kejriwal விஷயத்தில் நடந்துக்கிட்டு இருக்க முறை என்பது absolutely not a single paisa of money trail. சும்மா அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான், இவன் ஸ்டேட்மெண்ட் தான். அவன் முதல் நாள் ப்ரொடியூஸ் பண்ணும்போது Kejriwal கேட்டார்ல, இப்போ வந்து ஒருத்தர் நான் சொல்கிறேன் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் நூறு கோடி கொடுத்தேன், நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்களான்னு போது சைலண்ட்டாக இருக்காங்க. அதுதான் இது. நாளைக்கு இது பிரைம் மினிஸ்டருக்கு நடக்கும், சிட்டிங் பிரைம் மினிஸ்டருக்கு நடக்காது, ரிட்டையர்டு பிரைம் மினிஸ்டருக்கு நடக்கும். நரசிம்மராவுக்கு நடந்த மாதிரி நடக்கும் கண்டிப்பாக. மன்மோகன் சிங் கோல் கேஸில் நடந்தது, அப்புறம் ஏபி கொடுத்தாங்க.
எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். இது வந்து க காலசக்கரம் மேலேயும் கீழேயும் தான் சுழலும். ரங்கராட்டினம் இது மேலே இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறது மேலே போகும். எதுவும் யாரும் நிரந்தரம் அல்ல, சாஸ்வதம் அல்ல. ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் மோடியின் திருக்கூட்டம் தாங்கள் நிரந்தரம் சாஸ்வதம் என்று ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஒரு கெஜ்ரிவாலுக்கு பதிலாக அவருடைய மனைவி போய் பிரச்சாரம் செய்வதோ, ஹேமந்த் சோரனுக்கு பதிலாக அவருடைய மனைவி போவதோ மக்களோட அது கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இன்னமும் we are not proven guilty அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, அதை எடுக்க வாய்ப்பு இருக்கு
இருக்குது. அது கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு கண்டிப்பாக அது கனெக்ட் ஆக ஒரு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக இதெல்லாம் எதிர்மறையாக தான் போகும். பிஜேபி தன்னுடைய வாய்ப்புகளை தானே சிதைத்துக் கொள்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பஞ்சாப் அண்டு டெல்லி இருபது சீட்டு மொத்தம் நிச்சயமாக வந்து ஆமா Kejriwal கைது அங்கே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தான் கருதுகிறார்கள். Hard core B J P vote bank ஒவ்வொரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் மோடிக்கும் அசம்பிளிலையும் கெஜ்ரிவாலுக்கு போட்டவங்க இந்த முறை மாற்றி கெஜ்ரிவாலுக்கே போடுவார்கள் என்று தான் பரவலாக கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பார்ப்போம் ஒன்பதாம் தேதி என்ன நடக்குதுன்னு.
இதனோட சேர்த்து கூடுதலாக டெல்லியினுடைய எல்ஜி கெஜ்ரிவாலின் மீது ஒரு என்ஐஏ விசாரிப்பதற்கு ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை தப்பி நீ வெளியே வந்தாலும் அடுத்து உள்ள அனுப்புறதுக்கு
எக்ஸாக்ட்லி, ஆமாம், செகண்ட் ரவுண்டு ரெடி பண்ணுறாங்க. ஒரு வேளை ஜட்ஜஸ் வந்து பெயில் கொடுத்துட்டாங்கன்னா பெயிலில் வந்து ரெண்டு நாளில் தூக்கிறதுக்கு என்ஐஏ கொடுக்குறாங்க. சி என்ஐஏவை மிஸ்யூஸ் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரஸ். இடி சிபிஐ கூட நீ மிஸ்யூஸ் பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. N I A is a specialised agency. அது வந்து ஒன்லி டெரர் ரிலேட்டட் கேசஸ் தான் க அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் இன்ஃபேக்ட் அமித்ஷா சொன்னால் கூட என்ஐஏ கேட்காதுன்னெலாம் ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது. நான் சொல்கிறது மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் இப்போ சீமான் விஷயத்தில் பண்ணதை பார்க்கும்போதே என்ஐஏவோட கேலிபர்ன்றதே வந்து கேலி கூத்தா மாறி போயிருக்குது. சாட்டை துரைமுருகனையும் சீமானையும் விசாரிக்கிறதுக்கு அங்கே என்ஐஏ இருக்குது. என்னங்க இது, யாராவது கேட்டால் சிரிப்பாங்க.
சார், கர்கா வினோத்துக்கு அஜித் தோவல் வரும்போது
கர்கா வினோத்துக்கு அஜித் தோவல் வந்தான், என்ஐஏ கூட்டின்னு வந்தாங்க. என்ன அநியாயங்க அது. அவன் பீடிக்கு காசு இல்லாமல் கஸ்டடியில் உட்காந்துருக்கான், போலீஸ் கஸ்டடியில். அவனை விசாரிக்கிறதுக்கு என்ஐஏ கூட்டின்னு வராங்க. என்ஐஏ போய் அவங்க அம்மாவை விசாரிக்கும் போது அவங்க எதனா வக்கீல் யாராக இருந்தால் சொல்லிட்டு போன்றாங்க. ஒன்றுமே இல்லாத ஏழ்மை தாண்டவம் ஆடக்கூடிய குடும்பம் அது. இதுக்கு கிடையாதுங்க என்ஐஏ, it's specialised ஏஜென்சிங்க. நான் தான் சொல்கிறேன், இடியை பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ்க்காக மோடி யூஸ் பண்ணுறதை விட பல மடங்கு ஆபத்தானது என்ஐஏவை யூஸ் பண்ணுறது. It's very dangerous.
கெஜ்ரிவாலுடைய கைது என்பது, ஏன்னா அவர் இப்போ வரைக்கும் செக்ஷன் நைன்டீனை தான் அவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஏன்னா கைதை நாங்கள் இன்னும் ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும் பொழுது ஏதோ ஒரு பாயிண்ட்ல பிஎம்எல்லோட அந்த ப்ரொவிஷன்ஸை மறுசீராய்வு பண்ணணுமோ அப்படிங்கிற இடத்துக்கு உச்சநீதிமன்றம் நகருவதற்கான ஒரு வாய்ப்பை இன்னும் லாங்கர் ரன்ல இது உருவாக்க வாய்ப்பு இருக்கா?
பெரிய வார்த்தைகள். இன்றைக்கி கோர்ட் இருக்கக்கூடிய லட்சணத்தை பார்க்கும்போது அதெல்லாம் தைரியம் இருக்கா நீதிமன்றங்களுக்குன்னு நமக்கு தெரியல. It's everything depends on June fourth. June ஃபோர்த்தில் மோடி திரும்ப வந்தார்னா மூஞ்சி போச்சு கதை. கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. பெயில் அப்ளை பண்ண ஏன் நீ கோர்ட்டுக்கு வந்தேன்னே கூட கெஜ்ரிவாலுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு கேஸை போட்டு கூட உள்ளே போடலாம். அந்த குஜராத் ஆ
டிகிரி கேஸ் டிகிரி, மோடியோட டிகிரியை கேட்டு ஆர்டிஐ போட்டதுக்கு
மோடி டிகிரி கேஸில் போட்டாங்க, அதுக்கு உள்ளே போட்டான்ல அந்த மாதிரி. அப்புறம் குஜராத் ரயட்ஸுக்கு வந்து டீஸ்டா செட்டிலோட அப்பீலுக்கு போனப்போ தூக்கி உள்ளே போட்டான் இல்லையா, நீ தான் அடங்க மாட்டேன்றான்.
அபராதம். ம்
அந்த மாதிரி வந்து ஜூன் நாலு ஒருவேளை மோடி ரீஎலெக்ட் ஆனாருன்னா இந்த மாதிரி வந்து பெயில் கேட்டு வரவங்க நீ ஏன் பெயில் கேட்கலன்னு ஒரு கேஸ் போடலாம், ஏன் அரெஸ்ட்டை கொஸ்டின் பண்ணலன்னு ஒரு கேஸ் போடலாம். In case there is a change of government, regime change or regime change இல்லாட்டியும் B J P with lesser numbers, there is a coalition government, அப்போ நீதிமன்றங்களுக்கு தைரியம் அப்படியே பொத்துக்கிட்டு வரும். அப்போ அவங்க வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பிஎம்எல்ஏ வந்து மறுபரிசீலனை பண்ணணும். At least certain provisions of P M L A must be struck டவுன்ன்ற மாதிரியெல்லாம் பேச்சுக்கள் வரும், விவாதங்கள் வரும். Everything depends on June fourth.
நீதிமன்றங்கள் பல விஷயங்களை சோமோட்டோவாக எடுக்கக்கூடியதை பார்க்கிறோம். இந்த எலெக்ஷனுடைய அந்த ஹீட்டில் அந்த ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஓப்பன் போலரைசேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் பொழுது அவர்களை போய் சேர்றதுக்கு தாமதமாக தான் இல்லை தேர்தல் வழக்காக வரும்போது பார்த்துக்கலான் இருக்காங்களா?
இல்லை இல்லை அது வந்து யாருமே சிஸ்டமே அதை பற்றி கவலைப்படுறதா இல்லை. பிரேசன் ஹேட் ஸ்பீச், ஒரு ஸ்பீச்சுக்கு ஆக்ஷன் போடலாங்க. என்டையர் கேம்பெயினை ஹேட் ஸ்பீச்சாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? I think நான் நினைக்கிறேன் it's a wishful thinking. In case change of regime வருதுன்னு வச்சுக்கோங்க, நைன்டீன் செவன்ட்டி செவனில் வந்த மாதிரி ஒரு ரெஜிம் சேஞ்ச் வருதுன்னா கண்டிப்பாக அப்போ மோடியை சூ பண்ணணும். நிச்சயமாக புதிய அரசு மோடி மீது வெறுப்பு பேச்சுக்களுக்காக கண்டிப்பாக வழக்குகளை தொடர வேண்டும். டெல்லியில் பண்ணாட்டியும் மாநில அரசுகள் பண்ணணும். எங்கே வேணால் போடலாம். ஏன் நீ உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை பற்றி பேசுனதுக்கு பீகாரில், பெங்காலில், ஜம்மு காஷ்மீர்லாம் கேஸ் போட்டல, கர்நாடகாவில் போட்டல, அந்த மாதிரி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸே போடலாம், திமுக கவர்மெண்ட்டே போடலாம்.
ஜம்மு காஷ்மீர்.
ரெஜிம் சேஞ்ச் வந்ததுன்னா, சேஞ்ச் ஆஃப் கார்டு வந்ததுன்னா, நான் பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக இப்போ முடியலன்னாலும் ஐபிசி, அண்டர் ஐபிசி போடலாம். எலெக்ஷன் கமிஷன் போடாது, under I P C, not under People's Representation Act, under I P C கண்டிப்பாக போடலாம்.
ஏன்னா அவங்க பிவி நாகரத்னா, கே எம் ஜோசஃபினுடைய ஜட்மெண்ட்டே இருக்குது. சோமோட்டோவாக you can file cases,
Exactly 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 ரொம்ப
police can file cases on suo motu.
ரொம்ப அழகாக சொன்னீங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது ஜஸ்டிஸ் ஜோசப், ஜஸ்டிஸ் Nagarathna பெஞ்சோட ஆர்டர் வந்து யாராவது ஹேட் ஸ்பீச் பேசினா police on their own can file suo motu cases.
Nagarathna
கண்டிப்பாக இது யாருமே இது வரைக்கும் பேசலை. ஆனால் இவங்க என்ன ஆர்கியூ பண்ணுவாங்க, இது ஹேட் ஸ்பீச் இல்லைன்னுவாங்க. அதான் அதான் அதில் பிரச்சனை. பட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் படி பார்த்தா the prime minister, hundreds of cases can be filed against the prime minister. அதுதான் நான் சொல்றேன், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மத்தியில் அமையக்கூடிய அரசு எப்படி இந்திரா காந்தி மீது மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் ஷா கமிஷன் போட்டதோ அந்த மாதிரி ஒரு கமிஷன் போடணும். அதை விட முக்கியமாக கண்டிப்பாக வந்து இந்த தேர்தல் நேரத்தில் மோடி பேசிய பேச்சுக்களுக்காக இந்திய தண்டனை சட்டங்களின் கீழ் வழக்கு தொடரணும். அமையக்கூடிய மத்திய அரசு அதை செய்ய தவறும் பட்சத்தில் மாநிலங்கள், இந்தியா அலையன்ஸ், இந்தியா பிளாக் ஆட்சி செய்யக்கூடிய மாநில அரசுகள் கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும்.
Making them accountable for their action.
For their actions கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். நீதிமன்றம் அது எந்த பக்கம் போகுது, என்ன பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு க ஒரு கால ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் கிரகிக்கவும் முடியாது, விமர்சிக்கவும் முடியாதுங்கிற ஒரு இடத்துல இருக்கிறார்கள். பட் ஆனால் இன்னைக்கு அவர்கள் அந்த போன எக்ஸ்டென்ட் அப்படிங்கிறது பல்வேறு விதமான நம்பிக்கைகளை கொடுத்தது. அது தள்ளி போயிருக்கிறதா அல்லது தவிர்க்கப்படுகிறதா அப்படிங்கிறத அவர்களுடைய செயல்பாடுகளே உணர்த்தட்டும். மக்கள் எல்லாவற்றையும் எப்போதும் போல அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். அப்சர்வேஷன்ஸும் ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்குமான பாரதூர இடைவெளிகளை எல்லாம் என்னன்னு நம்ம சொல்றது அப்படிங்கிற கேள்வியும் சாமானியர்களிடம் இருக்கிறது. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ்க்கு அவங்க உறுதிப்படுத்தக்கூடிய இடம் கடைசி நம்பிக்கையாக இன்னமும் ஒட்டிக்கிட்டு இருக்கு. பட் அவர்களுடைய let their judgments and orders talk அப்படிங்கிற இடத்துல வச்சு நம்ம முடிக்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.